ஏற்கனவே 2-3 மந்திரிகளுடைய சொத்தை வந்து அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வெளியிலேயே வரல, செய்திகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்னமும் சொல்ல போனா நீங்க duraimurugan அவர்கள்லாம் சொன்னீங்க, எந்த duraimurugan கேட்கிற நிலைமையில தான் கட்சி வச்சிருக்கு. டி துரைமுருகனா இல்ல இன்னொரு துரைமுருகனான்னு கேட்கிற நிலைமையில அவரை வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி இருந்த வழக்குகள் பொன்முடி அவர்கள் மேல என்னாச்சு, விடுதலை பண்ணாங்க, திரும்பி சுமோடி எடுத்து கேட்டாங்க, அவருக்கு தண்டனை கிடைச்சது. இது இப்போ பாஜக வந்து போடுதா? வரலையே. சொத்து குவிப்பு வழக்கு தான் வந்திருக்கு. அவர் மேல அந்த மணல் சம்பந்தமான வழக்கு இருக்கு இல்லையா, அது பெண்டிங் இருக்கு, மணல் சம்பந்தமானது பெண்டிங் இருக்கு. அதெல்லாம் விஸ்வரூபம் எடுத்ததுன்னா தேர்தல் நேரத்துல அவரெல்லாம் பெரிய பாதிப்புக்குள்ளாகும். திரு EdappadiPalaniswami அவர்கள் பாத்தீங்கன்னாக்க, அவருடைய அந்த அரசியல் பயணம் பாத்தீங்கன்னாலே அவர் எப்பவுமே கூட வந்தவங்க எல்லாரையுமே அடுத்தடுத்ததுல நீக்கிட்டு தான் தனியா வந்திருக்காரு. விஜய் கூட போய் இணைவார்கள், இல்ல சீமான் கூட போவார்கள், இப்படி நிறைய கருத்து வருது. இப்போ விஜய் அவர்கள் வந்து இவங்க கூட சேர்றதுங்கிறது தேமுதிகவும் சொல்லியிருக்கு, ஜனவரியில தான் நாங்க அறிவிக்க போறோம், இப்ப அறிவிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. சோ எல்லாமே ஒரு நகர்வுக்காக, விஜயோட நகர்வுக்காக அதிமுக பாஜக தலைவர்கள் பேசி வச்சுக்கிட்டும் பண்ணலாம். ஏன்னா அவங்களை இப்ப எதிரணி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே thirumavalavan அவர்களும் கம்யூனிஸ்ட் டெய்லி பேசுறாங்க, வெளியில வரலாம், இவங்க வெளில போங்க, வெளில வாங்க, வெளில வாங்கன்னு டெய்லி கூட்டணி கட்சியை கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப சாதாரண ஒரு தொண்டரை அங்கே அழைத்து பேசினார்களா? மற்றவர்களை அழைத்ததும் முன்னாள் தலைவர்கள்ன்ற முறையில வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்களா? அறிக்கை எதுவும் அந்த மாதிரி தெரியல. இப்ப இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் கிளம்பி வாங்கன்னாங்க, போயிருக்கிறாங்க.
சார், அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக வந்துட்டு பிடிவாரண்ட் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு சார். சொத்து குவிப்பு வழக்குல அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல செப்டம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ஆணையெல்லாம் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. திமுக தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல வந்துட்டு பல சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
எல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு நடந்துட்டு இருந்தது சார். ஏற்கனவே 2-3 மந்திரிகளுடைய சொத்தை வந்து அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வெளியிலேயே வரல, செய்திகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்னமும் சொல்ல போனா நீங்க duraimurugan அவர்கள்லாம் சொன்னீங்க, எந்த duraimurugan கேட்கிற நிலைமையில தான் கட்சி வச்சிருக்கு. டி துரைமுருகனா இல்ல இன்னொரு துரைமுருகனான்னு கேட்கிற நிலைமையில அவரை வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சார், இதெல்லாம் இன்னைக்கு ஏதோ நேத்து வந்து பழிவாங்கும் நடவடிக்கையா பாஜக போட்டு பண்ணிடல. ஆல்ரெடி இருந்த வழக்குகள் பொன்முடி அவர்கள் மேல என்னாச்சு, விடுதலை பண்ணாங்க, திரும்பி சுமோடி எடுத்து கேட்டாங்க, அவருக்கு தண்டனை கிடைச்சது. தண்டனை கிடைச்சி இது இப்போ பாஜக வந்து போடுதா? வரலையே. முன்னாடி போடப்பட்ட வழக்குகள், அவங்க மேல இருந்த வழக்குகள் கண்டிப்பாக சார் அதெல்லாம் இப்ப பெண்டிங் வந்துகிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி மேல வழக்கு நடந்துட்டு இருக்குன்னா அது யார் போட்ட வழக்கு, யார் சொன்ன வழக்கு, யார் பேசிய வழக்கு? ஸ்டாலின் அவர்கள் பேசிய வழக்கு. அவர் போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு பாத்தீங்களா, ஊழல்வாதிலாம் சொல்லி அதுக்கப்புறம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வந்தது. செய்திகள் வந்து இந்த திமுக ஐடிவிங்க அது சொல்றேன், அவங்க எல்லாம் சொன்ன செய்திகளை எப்படி தெரியுமா போட்டாங்க, சசிகலா அவர்களை சிறையில் தள்ளிய பாஜக நாங்க, அவங்க மேல பாஜக கேஸ் போட்டுச்சா? போடல. முன்னாடி இவர்கள் போட்ட திமுக போட்ட வழக்கு அது தொடர்ந்து வந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து. ஆனா இப்போ நீங்க கேட்ட இந்த duraimurugan அவர் மேல வழக்குங்கிறது 1-2 இல்ல, கலெக்டர் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு, 5 மாவட்ட கலெக்டரை கூப்பிட்டு விசாரிச்சு, சொத்து குவிப்பு வழக்கு தான் வந்திருக்கு. அவர் மேல அந்த மணல் சம்பந்தமான வழக்கு இருக்கு இல்லையா, அது பெண்டிங் இருக்கு, மணல் சம்பந்தமானது பெண்டிங் இருக்கு. அதெல்லாம் விஸ்வரூபம் எடுத்ததுன்னா தேர்தல் நேரத்துல அவரெல்லாம் பெரிய பாதிப்புக்குள்ளாகும். திமுகவின் அந்த பணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பணம் செக்டர்னு அவங்கள்ட்ட யார்கிட்ட இருக்குன்னு அதெல்லாம் வந்து முடக்கப்படும். பெரிய அளவுல இது பாதிக்கும். செந்தில் பாலாஜி, duraimurugan, இன்னும் பொன்முடி அவர்களோட இதை திருப்பி எடுத்து அந்த மீண்டும் வழக்கை விசாரிச்சு பண்ணாங்கன்னாக்கா ஃபைனல் கொடுத்தாங்கன்னா அவருக்கும் பாதிப்பு. ஸோ ஆனா இது ஒரு வேற ஒரு இது இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, சீனியர்களுக்கு தான் இந்த பாதிப்பு திமுக. இதை திமுக கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. சீனியர்கள் எல்லாம் இங்கே பாதிப்படைந்தால் அடுத்து வரக்கூடிய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதிக்கான இளைஞர் பட்டாளத்தை ரெடி பண்ணலாங்கிற விதத்துல திமுகவும் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. சீனியர்கள் அவங்களே பார்த்துப்பாங்கன்னு விட்டுட்டாங்க. ஆனால் இது வந்து பெரிய பாதிப்பு தேர்தல் நேரத்துல கண்டிப்பாக காட்டும்.
அமமுக தலைவர் TTVDhinakaran வந்துட்டு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. டிசம்பர் மாதத்துல எங்களோட முடிவு என்னன்னு சொல்றோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. என்ன நடக்குது சார்? என்ன காரணம்? ஏன் வந்துட்டு வெளியில ஏறி இருக்காரு?
கண்டிப்பா இது வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஒரு சிறு பின்னடைவு தான். ஏன்னா அவர் வந்து தனியா நின்று ஆர்கே நகர்ல ஒரு பெரிய மாஸ் காட்டின ஒரு கட்சியின் தலைவர். அவர் தனியா அன்னைக்கு சிங்கிளா நின்று காட்டினாரு, எல்லாரையும் ஓட விட்டு. ஆனா இப்ப அவரே வரும்போது இவ்வளவு நாள் அவர் எந்த இடத்துலயுமே பாஜகவோட முரண்பட்டு நிக்கல, எந்த இடத்துலயும் இல்ல, சைலண்டா சப்போர்ட்டராகவே இருந்தார். பட் என்னன்னா அவருக்கு எம்எல்ஏ எம்பி எண்ணிக்கை கிடையாது, எந்த சபைகளிலும் அவருடைய பங்களிப்பு இல்லாம இருந்தார். அப்ப அப்படி பார்க்கும்போது ரொம்ப சைலண்டா அவருக்கான ஒரு பின்னணி இருக்கு, சமூக பின்னணி அங்க இருக்கு, சமுதாய பின்னணி இருக்கு. அப்போ அது ஒரு வேல்யூபிளான ஏரியா. எல்லா தொகுதியிலையும் குறைந்தபட்சமா நீங்க ஒரு 1000, நீங்க ரொம்ப கம்மியா பண்ணி கூட ஒரு 500 1000 வாக்கு அவருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சென்ற முறை அதிமுக நிறைய இடங்கள்ல தோத்து போனதெல்லாம் பாத்தீங்கன்னா 1000, 1500, 2000 ஓட்டுல நிறைய தொகுதிகள்ல தோத்து போனாங்க. அந்த இடமெல்லாம் இவர் ஹெல்ப் பண்ணக்கூடியது இருக்கு. அது ஒரு பின்னடைவு தான். இன்னொன்னு, ஓபிஎஸ் அவர்கள் அவர் வெளியில வந்துட்டார். இப்ப இவர் வந்து எல்லாருமே ஒரு சமுதாயம் சார்ந்த வாக்குகள் இங்கே பிரியுது, தனியா போகுது அப்படிங்கும் பொழுது இது வந்து கண்டிப்பா யோசிக்க வேண்டியது. அரசியல் வட்டாரத்துல இது ஒரு பெரிய இதுதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் முக்கியமா இருந்தவங்க. அதிமுக இவர்களை புறக்கணிக்கிறதா? கண்டிப்பா. ஏன்னா திரு EdappadiPalaniswami அவர்கள் பாத்தீங்கன்னாக்க அவருடைய அந்த அரசியல் பயணம் பாத்தீங்கன்னாலே அவர் எப்பவுமே கூட வந்தவங்க எல்லாரையுமே அடுத்தடுத்ததுல நீக்கிட்டு தான் தனியா வந்திருக்காரு. ஸோ இப்பவும் இவர்கள் இருப்பது அவருக்கு நெருடலாக இருந்து அப்படின்னு வெளியில போயிருக்கிறதா ஒரு பார்வை இருக்கு. சரி, இன்னொரு பக்கம் இவர்கள் எல்லாரும் விஜய் கூட போய் இணைவார்கள், இல்ல சீமான் கூட போவார்கள், இப்படி நிறைய கருத்து வருது. இப்போ விஜய் அவர்கள் வந்து இவங்க கூட சேர்றதுங்கிறது நடக்காத காரியம் அந்த. ஏன்னா அவர் வந்து ஊழலை ஒழிப்பு எல்லாம் பேசுறாரு. அப்ப சசிகலா குடும்பத்திலிருந்து வந்தவர் இவர், ஓபிஎஸும் சசிகலா அவர்கள் உள்ளே வரணும்னு சொல்லிட்டு வந்தவர். அப்போ அவர்களை சேர்த்துட்டு ஊழல்னு பேச முடியாது, அதிமுகவை திட்டி பேச முடியாதுங்கிற நிலை விஜய்க்கு வரலாம். சோ அந்த இடத்துல
இல்ல அரசியல் நேரத்துல இல்ல தேர்தல் நேரத்துல இதெல்லாம் வந்துட்டு விஜய் முடிவு எடுப்பாரா சார்? யோசிப்பாரா? ஆக்சுவலா நமக்கு கூட்டணி தான் தேவை அப்படின்றத பார்ப்பாரா? இல்ல வந்துட்டு ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்ப்பாரா சார்?
இல்ல கண்டிப்பா. ஏன்னா இப்பதான் அவர் வந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் டைம் பேசுறாருன்னா ஒரு ஒரு அதாவது தண்டனை பெற்ற குற்றவாளி. நீங்க அதிமுக இப்ப இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருமே அன்றைக்கு ஜெயலலிதா அவர்களோடு மந்திரி சபையில் இருந்தவர்கள் தான், அவர்களுடைய அரசின் மந்திரிகளாக இருந்தவர்கள் தான். ஆனால் கன்விக்ட் ஆனவங்க, சசிகலா வந்து கன்விக்டட் வேர்டிக், அவங்க தீர்ப்பு கொடுத்து ஜெயிலுக்கு போனவங்க. அதனால சொல்றேன். மற்றபடி இப்ப இருக்கிற எல்லா அமைச்சர்கள் மேலேயும் சொல்லலாம். ஏன்னா செந்தில் பாலாஜி மேலேயே தற்போதைய முதல்வர் அவர்கள் ஏற்கனவே ஊழல் சொன்னவர் தான். அது இங்க வந்துட்டா மாறிடுங்கிறதெல்லாம் வேற. இவர் யோசிப்பாருன்னு தான் சொல்றேன், யோசிப்பார். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் தற்போது வெளியே போயிருக்கிறதுங்கிறது இன்னொரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவா பார்க்கலாம். ஏன்னா amitshah அவர்கள் ஆரம்பத்துல இருந்து அதிமுகவோட கூட்டணிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்காரு. அதிமுகவும் இப்ப சமீப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கூடன்ற மாதிரி. முன்ன அளவு இருந்த சர்ச்சைகள்லாம் இப்ப இல்ல அவங்களுக்குள்ள. அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர் பேசுறதெல்லாம் இல்ல. அப்படி இருந்தா கிளம்பி போயிடுறாங்க திமுகவுக்கு. ஏன்னா இங்க இருந்து மைத்திரேயன் போயிட்டார், அங்கேருந்து அன்வராஜா போயிட்டார். ஸோ டைரக்டா போயிடுறாங்க இங்க இருந்து பேசுறதுல. அப்படி பார்த்தோம்னா இது ஒரு வேளை, ஏன்னா டிசம்பர்ல அறிவிக்கிறேன் இருக்காரு. நீங்க நல்லா பாருங்க, தேமுதிகவும் சொல்லியிருக்கு ஜனவரியில தான் நாங்க அறிவிக்க போறோம், இப்ப அறிவிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஸோ எல்லாமே ஒரு நகர்வுக்காக, விஜயோட நகர்வுக்காக. நாங்க பாருங்க இவங்க எல்லாம் போயிட்டாங்க, இப்ப நாங்களும் உங்களுக்கு இடம் நிறைய இருக்கும், நாங்களும் அதிமுகவும் தான், உங்களுக்கு இடம் நிறைய இருக்கும். இப்ப ஏடிஎம்கே பிஜேபி இந்த அலையன்ஸை காட்டி எங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கோம், நாங்க நீங்க வரலாம், உங்களுக்கு வந்தால் ஓரளவுக்கு கணிசமான தொகுதிகள், கௌரவமான தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் வந்து கூட்டணிக்கு தயாரா தான் இருக்காரு, யாருங்கிறத இன்னும் அவர் சொல்ல, அதாவது எங்களோடு ஒத்து வந்தால் வருவோம். இன்னொன்னு அவர் ரெண்டு விதமா சொல்றாரு, ஒன்னு அரசியல் எதிரி, ஒன்னு கொள்கை எதிரி. ரெண்டு வேறு வேறு இருக்க முடியாது. ஆனா அவர் ரெண்டுத்தையும் வேற வேற சொல்லிட்டாரு. அப்போ ஒரு எதிரியை இன்னொரு எதிரி கூட இருந்து தோக்கடிச்சுட்டு அடுத்ததுல இந்த எதிரியை தோக்கடிக்கலாம், ஏன்னா இவனை வச்சு அவனுக்கு குழி தோண்ட அப்புறம் வரலான்ற முடிவுல விஜய் வரலாம். ஏன்னா அரசியல் எதுவும் நடக்கலாம். அந்த விதத்துல இவர்கள் அதற்காக நாங்க தற்காலிகமா வெளில இருக்கோம். ஏன்னா இவங்களுக்கும் இப்ப கூட்டணியில எவ்வளவு தருவாங்கன்னு தெரியாது, சீட்டு தருவாங்க 1 2 5ன்னு தெரியாது. சோ அதற்காக இப்போல இருந்து கூட இருந்தோம்னு வச்சுங்களேன், நீங்க ஒண்ணு பார்க்கணும், மாசம் ஃபுல்லா இருக்கிற நிலாவுக்கும் அந்த ஒரு நாள் வர பௌர்ணமிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஸோ நம்ம கூடியே இருக்கிறதுனால டேக் it for கிராண்டடா நமக்கு ஒரு வேளை கம்மியா கொடுத்துட்டாங்கன்னா ஸோ நம்மளும் கொஞ்சம் வெளியில இருப்போம். அடுத்தது கடைசி நேரத்துல வந்து ஆதரவு கொடுத்தா நம்ம கேட்கிற தொகுதி டிமாண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நகர்வா இருக்கலாம். இன்னொன்னு, திமுகவை குழப்புவதற்காக அதிமுக பாஜக தலைவர்கள் பேசி வச்சுக்கிட்டும் பண்ணலாம். ஏன்னா அவங்களை இப்ப எதிரணி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே thirumavalavan அவர்களும் கம்யூனிஸ்ட் டெய்லி பேசுறாங்க, வெளியில வரலாம், இவங்க வெளில போங்க, வெளில வாங்க, வெளில வாங்கன்னு டெய்லி கூட்டணி கட்சியை கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய மூவ் எப்படி இருக்கும், இந்த பக்கம் இந்த சமுதாய வாக்குகள் குறைஞ்சிருச்சு, அப்போ வேட்பாளர் தேர்வும் போது கொஞ்சம் அசால்ட்டு, கொஞ்சம் கொஞ்சம் கவன குறைவு இருக்கலாம். அந்த நேரம் பார்த்து நீங்க டக்குன்னு இவங்களை லாஸ்ட் மினிட்ல உள்ள சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த திமுக கூட்டணி கொஞ்சம் யோசிக்கும், என்னடா தப்பு பண்ணிட்டோமோ தேர்வுல, தொகுதி ஒதுக்குறதுல தப்பு பண்ணிட்டோமோன்னு கொஞ்சம் யோசிச்சு அவங்களுக்கு ஒரு பின்னடைவு கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு மூவ் எப்பவுமே பண்ணுவாங்க. இந்த பாக்ஸிங்ல கடைசியில கை இறக்கிட்டு சடனா அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது மாதிரியும் பார்க்கலாம். இந்த நிகழ்வு அப்படிதான். ஏன்னா இப்போதைக்கு அவர் தெளிவா எதுவும் சொல்ல, நாங்கள் விலகுகிறோம், எந்த வருத்தமும் சொல்லல, குற்றச்சாட்டு சொல்லல, எதுவுமே சொல்ல, நாங்கள் விலகுகிறோம், பிறகு அறிவிக்கிறோம். மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி மாறினா உடனே போயிடுவாங்க, எதிர்கொள் முகாமுக்கு போயிடுவாங்க. இவர் அப்படி சொல்லல, நான் வந்து டிசம்பர்ல அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு முடிவு வரும் அப்ப அவர் தன்னுடைய டிமாண்டை ஏத்துறதுக்கு தான், டிமாண்ட் ஏத்துறதுக்காக வெளியில இருக்கலாம்.
டிடிவியோட முடிவு வந்துட்டு பாத்தீங்கன்னா சரியானதாக இருக்கிறது, அவரோட பாதையை வந்துட்டு சரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி thirumavalavan வந்துட்டு கூட்டணி விட்டு வெளியேற அடுத்த நொடி ஒரு அறிக்கை மூலமா தெளிவுபடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல அதான் சொன்னேன், அந்த கூட்டணியில இருந்து டெய்லி thirumavalavan இங்க யார் இருக்கா, இங்க என்ன பண்றாங்க. இப்ப amitshah அவர்கள் வந்தாங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உதாரணமா amitshah அவர்கள் நயினார் நாகேந்திரன் வீட்டுக்கு வராரு. அங்க வந்தா என்ன விருந்து போடணும்னு நயினார் நாகேந்திரன் நினைக்கிறத விட அதிகமா thirumavalavan தான் நினைக்கிறார். இவர் என்ன சாப்பிட்டுருப்பாரு, என்ன தண்ணி குடிச்சிருப்பாரு, அங்க என்ன பேசியிருப்பாரு, அவ்வளவு தூரம் கன்சர்னா இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னு மட்டும்தான் அவர் பாக்குறாரு. சோ இங்க யாரு இருக்காங்க, யார் வெளில போறாங்கிறதுலதான் அவர் கவனம். அவருக்கு எப்படி அங்க கொடுக்க போறது 2 சீட்டு 4 சீட்டு அவ்வளவுதான் அவங்களுக்கு. அவங்க கொடியை உள்ள ஊருக்குள்ள விட மாட்டாங்கிறதெல்லாம் அவர் பேச மாட்டார். திசை திருப்புவதற்காக, மடை மாற்றுவதற்காக எதிர்கட்சிகளை பத்தி தினமும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய தொகுதிக்கு, அவருடைய கட்சிக்கு என்ன எத்தனை தொகுதி? இப்போ தேமுதிகங்கிறது ஒரு கட்சி சார். இப்போ ரொம்ப நாளா அவங்க இதுலயே இல்ல, லைம் லைட்ல இல்ல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இவ்வளவு தொகுதி கொடுத்தால் வருவோம், எங்களுக்கு கௌரவமான தொகுதிகள் வேண்டும்லாம் பேசுறாங்க இல்லையா? இவர் என்னைக்கான்னு பேசியிருக்காரா? டேக் it for granted, எனக்கு இவ்வளவு தொகுதி தான் நீங்க கொடுத்தா வாங்கிக்கிறேங்க, எவ்வளவு கொடுத்தாலுங்கிறாரு. சோ இது வந்து thirumavalavan அவர்களுடைய நீங்க அறிக்கையா பார்க்காதீங்க, திமுகவின் அறிக்கையா பாருங்க. எதிர்கட்சி இந்த கூட்டணியில குழப்பத்துக்கு டெய்லி பேசுறாரு. அண்ட் அவர் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு, அதிமுகவே வெளில வாங்க பாஜக கூட்டணிங்கிறாரு. அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தன்னுடைய கூட்டணியில் உள்ள நிலைப்பாடுகளை எதுவுமே பேசல அவர். இதுதான் குழப்பறதுக்காக பேசுறாங்க. அதே மாதிரி இவங்களும் குழப்புவதற்காக இந்த நடவடிக்கைகளை மாறி மாறி செய்யறாங்க.
நேற்று பார்த்தீங்கன்னா டெல்லியில amitshah தலைமையில தமிழக பாஜக நிர்வாகிகளோட மீட்டிங்லாம் நடந்துச்சு. அதுல annamalai அவர்கள் புறக்கணிப்பு நடந்ததாகவும் செய்திகள் வருது. annamalai அதிருப்தியில இருப்பதாகவும் செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. பாஜக தலைமை மீது அதிருப்தியில இருக்கிறதாக என்ன நடந்து வந்துட்டு இருக்கு தமிழக பாஜக அரசியல் சார்?
சார், அதாவது இது எப்படி பார்க்கலாம்னு சொன்னா, அங்க நடந்தது வந்து தமிழக பாஜகவின் பொறுப்பாளர்களை அழைத்து பேசியிருக்காங்க. மத்திய பாஜக, அதாவது ஒரு சென்ட்ரல் கமிட்டி, ஒரு ஸ்டேட் கமிட்டியை கூட பேசியிருக்கிறாங்க. நமக்கு எல்லாமே நல்லா தெரியும். இப்ப திரு annamalai அவர்கள் எந்த பொறுப்பிலும் இல்லை, எந்த பொறுப்பிலும் எடுக்கவில்லை, அவரும் கொடுக்கவில்லை, எடுக்கவில்லை, அப்படியே இருக்கார். இப்ப சாதாரண ஒரு தொண்டரை அங்கே அழைத்து பேசினார்களா? பேசல. மற்றவர்களை அழைத்ததும் முன்னாள் தலைவர்கள்ன்ற முறையில வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்களா? அறிக்கை எதுவும் வந்த மாதிரி தெரியல. இப்ப இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் கிளம்பி வாங்கன்னாங்க, போயிருக்கிறாங்க. ஏன்னா திரு annamalai அவர்கள் தமிழக பாஜகவின் பொறுப்பில் இல்லாத காரணத்தால் அவருக்கு மேல ஒரு பதவி கிடைக்கும்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காலம். ஒருவேளை சவுத் இந்தியாவுக்கு டோட்டல் இன்சார்ஜா, தேசிய அதுல பொறுப்பா அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. சோ நீங்க அவரை பத்தி கருத்து கேட்கும் போது அவரை கூட வச்சுட்டு கேட்க முடியாது இல்லையா? அவரை பத்தின கருத்து, இப்ப அவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கலான்னு இருக்கோம், உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவரையே வச்சுக்கிட்டு கேட்க முடியாது. இன்னைக்கு தமிழ்நாடு, நாளைக்கு ஆந்திரா, நாளைக்கு கர்நாடகா போகும்போது அவரையே வச்சுக்கிட்டு இவரை பத்தி சொல்லுங்க, இவர் நல்லவரா அப்படின்னு கேட்பாங்களா? மாட்டாங்க. ஸோ ஆப்வியஸ்லி ஒரு தலைவர், முன்னாள் தலைவர், அவரை திருப்பி கொண்டு வரணும். என்ன கொண்டு வரலாம் அப்படிங்கும் போது மற்றவர்களை அழைக்கிறார்கள், அவ்வளவுதான். அவர் புறக்கணிக்கலாம் இல்லை. ஆனா ஒண்ணு, அண்ணாமலை அவர்களை நல்லா தெரிஞ்சவங்க புரிஞ்சுப்பாங்க. கட்டன் ரைட்டா சொல்லிடுவார், சார் நான் இவ்வளவுதான் சார், இப்படிதான் சார் அப்படின்னு சொல்லிடுறாரு. வருத்தமா இருந்தா வருத்தம் தான், எனக்கு இது கோபம் தான் அப்படின்னு சொல்லிடுவார். சோ இந்த வகையில பொறுத்த மட்டும் முக்கியமான நிகழ்வு ஏற்கனவே ஒத்துக்கொண்டதற்கு அவருக்கு அந்த விதத்தில் அழைப்பு இல்லை, அப்படிதான் பார்க்கணும். வேற விதத்துல வருத்தமெல்லாம் இல்லை, சரியான ஒரு முறை தான் இது, புரோட்டோகால் படி நடத்துறாங்க, அவ்வளவுதான்.
அதிமுகல மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு நான் மனம் திறந்து பேச இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி அறிவிப்புலாம் வெளியிட்டிருக்காரு. இதே வந்துட்டு ஒரு அரசியல்ல ஒரு பரபரப்பு ஏற்படுத்திருக்கேன்னு சொல்லலாம். சொந்த கட்சியில இருக்கக்கூடியவர் என்ன மனம் விட்டு பேச போறாரு, என்ன கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு பல விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கே. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, அது வந்து கண்டிப்பா கவனிக்கப்பட வேண்டியதுதான். ஏன்னா அவர் வந்து மூத்த தலைவர், எடப்பாடி அவர்கள் அந்த இடத்துல அவர் தான் இருந்திருக்க வேண்டியவர். ஆக்சுவலா முதல்ல இதுவா பார்த்தா அந்த ஓபிஎஸ்க்கு அடுத்து அவர் தான் இருந்திருக்க வேண்டியவர். பட் அவர் இல்லை. ஆனா இப்ப கட்சி வந்து ஒரு சட்டசபை தேர்தலும் ஒரு மக்களவை தேர்தலும் ஜெயிக்க முடியாம இருக்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு. சட்டசபை தொகுதி அடுத்த தேர்தலை அவங்க எதிர்நோக்க போறாங்க. அப்போ இவருக்கான அதிகாரம் அங்க பவர் பாலிடிக்ஸ் வேணும். இப்ப அங்க யார் இருக்காங்க? எல்லாரும் வெளியில போயிட்டு இருக்காங்க அப்படி யோசிக்கிறாங்க, போயிடவா வரலாமான்னு. அந்த நேரத்துல இவர் தன்னுடைய ஆதரவாளர்களோடு ஒரு மாஸ் காட்டும் போதுதான் அடுத்த தேர்தலில், ஏன்னா இந்த முறை கொங்கு மண்டலம் வந்து முக்கியப்பட்ட ஒரு பங்கு வகிக்கும் தேர்தல். ஏன்னா எடப்பாடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள் ரெண்டு பேருடைய களமா இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பவர் பாலிடிக்ஸ் பெருசா இருக்கும். அப்ப இவருக்கு முக்கியத்துவம் வராது. ஏன்னா தலைவர் எடப்பாடி, இங்க வந்து எல்லோராலும் அழைக்கப்படுவர் அண்ணாமலை, ரெண்டு பேருடைய களமா இருக்கு. ஏற்கனவே வானதி சீனிவாசன் அவர்கள் ஜெயித்த இடம் கொங்கு பகுதி. இப்ப இவங்களுக்கெல்லாம் அங்க முக்கியத்துவம் இருக்கும். இன்னொன்னு, இப்ப சிபிஆர் அவர்களை வந்து துணை ஜனாதிபதி கொண்டு போறாங்க. அப்படிங்கும்பொழுது இந்த மாவட்டம், இந்த பகுதி, மண்டலம் அவர்களுடைய ஒரு பவர் பாலிடிக்ஸ் ஆயிரும், இவருக்கான பவர் குறைஞ்சிரும். அந்த இடத்துல தன்னுடைய மாச நிலைநிறுத்துவதற்காகவும் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு, தேர்தல் நேரத்துல பொறுப்பு இருக்கணும் இல்லையா? சோ அதற்காகவும் தான் அவர் பேச. ஆனால் அவர் வந்து சொல்லிட்டார் தெளிவா, போறேன்னு நான் சொல்லவே இல்லை, என்னுடைய வருத்தங்கள் சிலதற்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனா அவங்களா தான் வந்தாங்க, நானா கூப்பிடல, வந்தவங்கள்ட்ட பேசியிருக்கேன், ஸோ வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனா எந்த நேரத்திலையும் அவர் போவே, பல பேர் சொல்றாங்க இதுல, அவரை கட்சியை விட்டு ஜெயலலிதா அவர்கள் நீக்கி வைத்திருந்தார்கள், பதவி இல்லாமல் வைத்திருந்தார்கள், அவரை பொறுப்பு இல்லாமல், கட்சியில பொறுப்பு இல்லாமல் வச்சிருந்தார்கள், ஏன்னா அவர் சரியா இல்லை. அவரை பொறுத்தவரை கட்சியில் இருந்த வரைக்கும் சரி, இல்ல அவரு ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பிரச்சார பயணம் அவர் மட்டும்தான் தெளிவா போட்டிருந்தார். இந்த ஊருக்கு போனா திரும்பி வரமாட்டாங்க அப்படி அந்த ஒரு பிளான் போடுவாரு. இங்கேயும் தாண்டுனா அப்படி அப்படியே வரிசையா ரிட்டர்ன் வர மாதிரி பண்ண மாட்டார். ரொம்ப தெளிவான மனிதர். ஸோ அவர் சொல்லக்கூடியது வந்து அவசரப்பட்டுலாம் பேச மாட்டார், அது தெளிவாகத்தான் யோசித்து முடிவெடுப்பார். ஸோ அதனால நல்ல ஒரு பதில் தான் இருக்கும். பட் பிரிவெல்லாம் இருக்காது, அவருடைய வருத்தங்களை சொல்வதாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கிறோம்.
சார், இப்போ TTVDhinakaran இல்ல ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் எல்லாமே வந்துட்டு அதிருப்தியில வெளியில இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இப்ப செங்கோட்டையன் அவர்களும் அதிருப்தியில இருக்கனால பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே திமுக மீண்டும் வெற்றிக்கு வந்துட்டு வழிவகுக்க பாக்குறாங்களா, இல்ல வந்துட்டு மூன்றாவது அணியாக விஜய்க்கு கை கோர்க்கலாம் அப்படின்ற வகையில பாக்குறாங்களா சார் இவங்க எல்லாருமே வெளியில இருந்து?
இல்ல, அதை முதல்லயே சொன்ன மாதிரி அது வந்து ஒரு பாதிப்பு, என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பாதிப்பு தான். இவங்க எல்லாருமே இப்படி பண்ணும்பொழுது ஒரு பாதிப்பு தான். ஆனால் இதை விஜய் சரியாக கையாண்டு அறுவடை செய்வாரா? ஏன்னா அதான் சொன்ன, ஊழல் வழக்குல இவரை வச்சுக்கிட்டு ஊழல் பேச முடியாது ஒண்ணு, அரசியல்ல கூட்டணிக்கு வரலாங்கிறது ஒண்ணு, அவர் வந்து வரும்போது தன்னை தூய்மையாளராக காட்டிக்கொள்வது ஒண்ணு. எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா விஜய், எனக்கு தெரிந்தவரை விஜய் ஊழல் வழக்கு எதுவும் சொல்ல முடியாத பாஜக இருக்கு. இப்ப இருக்கிற அதிமுக அந்த எடப்பாடி அவர்களோடு இருக்கக்கூடிய அதிமுகல யாருமே வந்து தண்டனை பெற்ற குற்றவாளிகள் கிடையாது. ஸோ அந்த விதத்துல ஒரு ஆப்ஷன் வந்து இங்க வரலாம், கூட்டணிக்கான கதவுகள் இருக்கும்போது வரலாம். இவர்கள் சொன்ன இப்பவும் இவங்க வந்து வெளியில் சென்றிருக்கிறார்கள் இருவரும், மீண்டும் வரமாட்டோம்னு சொல்லல. நம்பர் ஆஃப் சீட்ஸ் தேமுதிக வரும்போது அதனுடைய டிமாண்ட் நம்ம பாமக இருக்கு. நமக்கு பாமக பத்தி நல்லா தெரியும். தேமுதிக எவ்வளவு கொடுத்தீங்க? 30ஆ? எனக்கு 31. 35ஆ? எனக்கு 36. நான் அதுல அந்த பெரிய அலைன்ஸ் நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் என்னைக்குமே டிமாண்ட் வைக்கக்கூடிய அளவு ஒரு வலுவான கட்சியா தான் பாமக இருக்கு. ஸோ அவங்களுக்கான சீட்டு இதெல்லாம் பார்க்கும்பொழுது திரு தினகரன் அவர்களுக்கும் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் எவ்வளவு சீட்டு கிடைக்கும்? அதுவும் சொந்த சின்னம்லாம் கிடைக்காது, பாஜகவோட சின்னத்துல போய் தான் நிற்கணும். ஸோ அதனால அந்த டிமாண்டுக்காக வெளியில இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து இதனாலெல்லாம் வந்து பெரிய இதுல வந்துடாது. ஏன்னா அவருக்கு ஏற்கனவே ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு. ஒரு 10 குறைவா மதிப்பிட முடியாது. அவர் ஒரு 10% ஓட்டு அவர் கையில இருந்தாலும் இந்த கடைசி கட்ட நகர்வுகளை அவர் என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாருங்கிறத வச்சுதான் அதுல ஒரு 2-3% மாறும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். விஜய்க்கு வந்து இது வந்து பெரிய வாய்ப்பா வந்துடாது சார். இவங்க இந்த கட்சியில இருந்து வெளில போனது, ஏன்னா இங்க இருந்து வெளில போயிருக்காரு திரு அன்வர் ராஜா, அது யாருக்கு லாபம்? திமுக பக்கம் தான் போயிருக்காரு. மைத்ரேயன் போனார், திமுக தான் போனார். ஸோ இவர்கள் வெளியில வந்ததுங்கிறது அந்த ஒரு சமுதாய ஓட்டு தான். நீங்க வந்து விஜயோட ரசிகர்கள் அதுல இருக்கலாம், விஜயோட ரசிகர்கள் அந்த சமுதாயத்துல இருக்கலாம். அவங்க என்னைக்குமே விஜய்க்கு போடுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அன்னைக்கு இருக்கிற நிலைப்பாடு இருக்கு இல்லையா, நடுநிலை அப்படின்னு சொல்லி. அதுல வந்து பெரிய அளவு அட்வான்டேஜ் விஜய்க்கு போக வாய்ப்பு இல்லை.
இப்போ மத்திய அரசு இப்போ புதிய ஜிஎஸ்டி வரைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வரக்கூடிய 22ஆம் தேதி அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு பிரதமர் அவர்கள் சொன்ன தீபாவளி பரிசு இந்திய மக்களுக்கு.
கண்டிப்பா இதுதான். ஏன்னா இது நாள் வரைக்கும் 28% இருந்ததை இனிமேல் ஸ்லாபை குறைக்கிறோம், ஸ்லாப வரி இவ்வளவு வரி இருந்தது இப்ப குறைக்கிறோம் அப்படிங்கிறாரு. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், பெரிய ரிலீஃப். இது வரைக்கும் பல வரிகள் போட்டுட்டு இருந்த இடத்துல ஜிஎஸ்டியா கொண்டு வந்து அந்த இதுக்குள்ள கொண்டு சுருக்குனாங்க 4 ஸ்லாப்ல. ஏன்னா வாட் இருந்தது, சர்வீஸ் டாக்ஸ் இருந்தது, இவங்க போடாத வரி கிடையாது. டாக்ஸ், சர்வீஸ் டாக்ஸ், வாட்டு எல்லாமே போட்டாங்க. சர்வீஸ் டாக்ஸுங்கிறது நம்மள்ட்ட இருந்து வாங்கினது. என்ன தண்ணி கொடுத்தா அதுக்கு ஒரு சர்வீஸ் டாக்ஸ் ஹோட்டல்ல. வாட்டுங்கிறது கூடுதலா வாங்கினது, செஸ்ஸுங்கிறது இருந்தது. எல்லாமே காங்கிரஸ் பீரியட்ல அதிக இருந்தது, இல்லாமல் இல்லை. என்னவோ ஜிஎஸ்டி வந்த பின்னாடி இல்லாம இருந்தது, எல்லாம் இருந்தது. சிம்பிளிஃபைட் கொண்டு வந்தது காங்கிரஸ். ஜிஎஸ்டிக்கான திட்டம் கொண்டு வந்தது வாஜ்பாய் பீரியட்ல பேசி காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு வந்து எல்லாம் பேசினாங்க. இப்போ இந்த 28% ஏன் இப்போ குறைக்கிறாங்க? திடீர்னு இப்போ தீபாவளி பரிசுங்கிறாரு தேர்தலுக்காக கிடையாது. ஏன்னா தேர்தலுக்காக குறைச்சிருக்கணும்னா மக்களவை தேர்தல் வந்த போதே குறைச்சிருக்கலாமே.
இல்ல, ஒரு பக்கம் வந்துட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி விதிச்சனாலதான் இங்கே வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
அது கண்டிப்பா அதான் சொல்ல வரேன். தேர்தலுக்காக அப்படின்னு குறைச்சிருந்தா அவர் போன வருஷம் பாராளுமன்ற தேர்தல் வந்த போதே குறைச்சிருந்தா வேற மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்திருக்கலாம் அப்படின்னு இவங்க. இப்ப ட்ரம்ப் அவர்கள் ஒரு 50% வரி போடுறாங்க. ஏற்கனவே இங்க நம்ம 28% வரி போடுறோம். ஸோ அந்த ஒரு அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கணும்னா கொஞ்சம் குறைப்போம் சார். இப்போ பெட்ரோல் விலை ஏறி போச்சு சார். மாநில அரசு என்ன சொல்றாங்க, நாங்க 3 ரூபா குறைச்சிக்கிறோன்றாங்கல்ல, அது ஏன் குறைக்கிறாங்க? அப்ப தேர்தலுக்கான வழியா? கிடையாது. அது மக்களுக்கான ஒரு ரிலீஃப், இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் குறைக்கிறோம். அப்போ அங்க வரி ஏறுது, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், காம்ப்ரமைஸ் பண்ணணும். அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா நீங்க எப்படி செய்வீங்க? குறைக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னாக்கா, பல லட்சம் கோடி வந்து ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் லேட் ஆச்சு இல்லையா, அப்பவே பல லட்சம் கோடி லாஸ்ன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு தமிழக அரசெல்லாம் சேர்ந்து சில ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயே அவங்க அப்பவே என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி வரும்போது எங்களுக்கு இவ்வளவு காம்பன்சேஷன் எல்லாம் பேசின போதே ஒன்றும் வரல. 17ல வரும்போது அவங்க எல்லாம் இல்லை, ஆனால் அந்த காம்பன்சேஷன் வர ஆரம்பிச்சது. 5 வருஷத்துக்கு தரோம், இப்ப அதை இன்னும் நீட்டிக்கணும்னு கேட்டுருக்காங்க. இதுலயும் இன்னும் நஷ்டம் வந்தாலும் நாங்கள் செய்வோம்னு மத்திய அரசு சொல்லுது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு தீபாவளி பரிசு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம 5% கொடுத்துட்டு இருந்தோம். இனிமேல் 5%க்குள்ள இருந்த அந்த நிறைய பொருட்கள் இல்லை, இன்சூரன்ஸுக்கு பெருசா இல்லை, ஜீரோன்ட்டாங்க, தனிப்பட்ட இன்சூரன்ஸுக்கு அதெல்லாம் இல்லை. அப்ப அதெல்லாம் நல்ல முடிவுகள். இன்னொன்னு, இது நல்ல விதமாக கொடுத்தாலும் வியாபாரிகள் கையில் தான் இருக்கிறது, மக்களிடம் சென்று சேருவது. ஏன்னா 100 ரூபா பொருள் இது வரைக்கும் ஒரு 118 ரூபா போட்டிருந்தாங்க, 110 ரூபா போட்டிருந்தாங்கன்னு சொன்னாக்க, அதை இப்ப அவங்க குறைச்சிட்டு அந்த 100 ரூபாய்க்கு தருவாங்களா? ஜீரோல வந்தா இல்ல. 100 ரூபா பொருளை 105 ரூபான்னு விலையேத்தி நமக்கு விற்க போறாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் இது மிகச்சிறந்த ஒரு திட்டம். ஏன்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப ஏன் கொண்டு வந்திருக்கீங்க, இப்ப ஏன் குறைச்சிருக்கீங்க, இத்தனை வருஷம் குறைச்சிருக்கலாமே அப்படின்னா, நீங்க எடுத்த உடனே ஒரு திட்டத்தை மொத்த வரியும் குறைச்சிட்டு பினான்சியல் பேர்டனை ஏத்த முடியாது. நீங்க 4 ஸ்லாபா முதல்ல கொண்டு வரோம், அதற்கு பிறகு கொஞ்சமா குறைக்கிறோம், கொஞ்சமா குறைக்கிறோம், கொஞ்சமா அப்படிதான் பண்ணணும். இப்ப கூட சிகரெட்டு அதுக்கெல்லாம் வந்து 40% வரி ஏற்றிருக்காங்க. 40%. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஹை லெவல்ல கெடுதலான ஒண்ணு, யூஸ் பண்ணணும்னு நினைச்சா ஹை லெவல்ல யூஸ் பண்ணிட்டு அவ்வளவுதான். ஏன்னா போடும்போது அது குறையும், அந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் குறையும், உடல்நலத்திற்கும் ஒண்ணு பார்க்கணும். இன்னொன்னு, மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு குறைக்கிறாங்கன்னா நிஜமாகவே இதுதான் பம்பர் பரிசு தீபாவளிக்கு. இது அவங்க எதிர்கட்சிகள் எப்படி வேணா சொல்லட்டும், எதிர்கட்சிகள் எப்படி வேணா சொல்லட்டும். இதுல ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். பணம் வித்ட்ரா பண்ணா அவங்களுக்கு 5% டாக்ஸ் போடுவேன்னு சொன்ன சிதம்பரம் தான் இன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு. இவங்க வந்து 8 வருஷம் தள்ளிட்டாங்களே, பரவாயில்ல நல்லதான், ஆனா தள்ளிட்டாங்களே அப்படிங்கிறாரு. வீரப்ப மொய்லி 2017 சொன்னாரு, நீங்க இத்தனை வருஷம் லேட்டா கொண்டு வந்துட்டீங்க. அதாவது யூபிஏ, அந்த வரியோட சொல்றேன், UPA brought in GST delay in implementing led to 12 lakh crore லாஸ்ன்னாரு. அப்ப பாதிப்பு இருந்துன்னு சொன்னீங்கல்ல, ஜிஎஸ்டி வந்தா இப்ப என்ன சொல்றீங்க, வரி எதுக்குன்னு கேக்குறீங்க, வரி எதுக்கு போடுறீங்கன்னு கேக்குறீங்க, அதுக்கப்புறம் இப்ப ஏன் குறைக்கிறீங்கன்னு கேக்குறீங்க. ஸோ ஸ்லாப் வந்து அப்படிதான் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாட்டு. சார், இது மாநில அமைச்சர்கள் சேர்ந்து தான் பேசுறது சார், மாநில அமைச்சர்கள் குழுல போய் பேசுறாங்க, அப்படித்தானே வருது. ஸோ கண்டிப்பா இது வந்து எல்லாருடைய ஆதரவுல வந்திருக்கு. கண்டிப்பாக மக்களுக்கு இது ஒரு பெரிய பரிசு அப்படின்னு தான் சொல்றேன்.